வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக RTS. இப்போ நாம் வந்து பேச போகிற தலைப்பு வந்து, வாழும்போது நம்ம யாரும் வெறுக்கக்கூடாது, நாம் மறைந்த பின்பு நம்ம யாரும் மறக்கக்கூடாது. புரட்சித் தலைவரை பற்றி பேச போகிறோம். இப்போ புரட்சித் தலைவரை பற்றி, எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு ஒரு தனியான ஒரு இது வந்துடும். ஏன்னா அவரை மாதிரி அவர் வந்து ஓரளவுக்கு அவரை மாதிரி முடியலை அப்படின்னு சொன்னால் கூட நம்மளால் இயன்ற அளவுக்கு எதையாவது நாம் வந்து அவரை பின்பற்றி நடக்கக்கூடிய வந்து கண்டிப்பாக வந்து செய்வாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்ம வந்து நிறைய பேர் சொல்லலாம் அந்த மாதிரி. நாமளும் ஏதாவது அதே மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஒரு இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். நம்மளுடைய உழைப்பால் இந்த 64 வயசில் கூட ஏதோ நம்மளால் ஒரு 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 சாதாரணமாக ஒரு இதாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ அந்த அவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு டீ, இன்றைக்கி வந்து ஒரு டீயினுடைய விலை வந்து இன்றைக்கி 10 ரூபாய். அதுனா கூட நம்ம வந்து டெய்லியும் ஏதோ இப்போ அங்கங்கே டெய்லி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு 20 ரூபாய் என்ன அளவுக்கு என்னுடைய இதுக்கு 20 ரூபாய் அதை கணக்கு பார்த்தா கூட அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில பயணங்களை வழி போக்கில் போகும்போது அது வந்து 100 ரூபாயை தாண்டும். ஒரு அற்ப சொற்பமாக ஒரு இந்த எளியவனுடைய சின்ன பங்களிப்பு வந்து ஒரு மாதத்தில் நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோமே. இது வந்து நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு முயற்சி. இது அதே தான் அது சின்ன வயசுலேருந்து எனக்கும் வந்து அப்படி கொடுக்கக்கூடிய அந்த பழக்கம் இருந்தது. எம்ஜிஆர் ரசிகன் என்ற ஒரு காரணத்தினால அது என்னமோ தெரியல. அதுதான் வந்து மனித இயல்பு. மனுஷனாக்கா என்ன மாதிரி இருக்கணும். இது வந்து தலைவருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சின்ன வயசுலேருந்தே அப்படி ஒரு பிறவி குணம். எல்லாத்துக்கும் அப்படி ஒரு இது வராது. ஊரடிச்சு உலையில போடக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த இதில். அந்த மாதிரி வந்து அதே மாதிரி அவர் வந்துட்டு வளர்ந்து அவர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து தன்னை வந்து 54 வருடங்களிலே வந்து அவர் வந்து இந்த படிப்புக்கான அந்த தனியாக உதவி செய்கிறது, ஏதோ ஒரு ஸ்கூல் கூட வச்சு நடத்துறதாக ஒரு சில இதெல்லாம் நான் வந்து படித்தேன் ஒரு இதிலெல்லாம். ஆனால் அப்படி அவருடைய இது இருக்குது. இப்போ இது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ அது அவர் உருவாக்கி அதிமுக, இப்போ அதிமுக வந்து எடப்பாடியார் வந்து வழிநடத்திட்டு வராரு. இப்போ அவருடைய தலைமையில் வந்து அவர் எழுச்சி பயணம் போயிருக்காரு. இப்போ போயிட்டு வராரு. இப்போ செல்லும் இடங்களெல்லாம் அவருக்கு கூடுகின்ற கூட்டமெல்லாம் எம்ஜிஆருடைய அந்த இது வந்து அப்படியே வந்து மீண்டும் வந்து ஒரு பேரலையை வந்து உண்டு பண்ணியிருக்கு தலைவர் அப்படின்ற ஒரு இது. இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, செல்லும் இடங்களெல்லாம் அவருடைய கட்டவுட்டுகளை வந்து நல்ல பெரிய அளவில் வந்து மக்கள் பார்க்குற மாதிரி அவருடைய கொள்கை பாடல்களை வந்து ஒளிபரப்பணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த காணொலி வாயிலாக வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். நம்ம நல்ல நல்ல இப்போ கொள்கை பாடல்கள்லாம் இருக்குது அவருடைய இது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வைக்கணும். அதாவது ஒரு இது இது ஏன்னா இப்போ அப்படியே போய்கிட்டு தலைவர் அந்த அந்த வாக்குகளை வந்து திரும்ப வந்து மீண்டும் வந்து அதிமுக தலைவருடைய வாக்குகள் திரும்பணும். அதுக்கான முயற்சிகள் என்னென்னமோ அவங்களாம் இந்த இயக்கத்தை சார்ந்தவங்க எடுக்கணும் அப்படின்றது தான். ரெண்டாவது வந்துட்டு இந்த வீடியோ வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்த இயக்கத்துக்காக நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம். தலைவர் ஆரம்பித்த ஒரு இயக்கம் அப்படின்றதுனால எனக்கு தெரிந்த ஒரு சில நிகழ்வுகள், நான் பத்திரிகை அன்றாடம் படிக்கிறது, அரசினுடைய ஒரு அலட்சிய போக்கு, எங்கே பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் ஒரே வந்து கொலை கொள்ளை, ஒரு வன்மமான ஒரு நிகழ்வுகள், ஒரு சரியான ஒரு ஆட்சி நிர்வாகத்தினுடைய, அதாவது சொல்ல முடியாத ஒரு சீர்கேடு. அதாவது நிர்வாகம் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பார்த்தாக்கா அப்படியே அதல பாதாளத்தில் இருந்துட்டு இருக்கு. இல்லை இப்போ நான் இப்போ இந்த வீடியோக்கு இந்த காணொளி போடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நான் வந்து ஒரு பகுதியில் போயிட்டு வரேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கழிவுநீர் அந்த இது மேனுவல் இருக்கும். அது பாருங்கள், அது அது எப்படி இருக்குதுன்னாக்கா அப்படியே அந்த அந்த இதில் இருக்க அந்த சுற்றி வந்து ஒரு வளைவு மாதிரி இருக்கும். அதில் தான் வச்சு அந்த இதை போடுவாங்க. அது வந்து அப்படியே நீட்டிட்டு நீட்டிகிட்டு இருக்குது. எத்தனையோ போக்குவரத்து யாரும் பாதசாரிகள் எல்லாம் போகிறாங்க வராங்க, வண்டியில் போகிறாங்க. இதே இது வந்து இரவு நேரங்களில் வந்து ஒரு காரில் கீரில் போகிறவங்க 4 வாட்டி ஒரு வாட்டி அப்படி போனாலும் அந்த கார் வந்து பஞ்சர் ஆகிடும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இங்கே வந்து இருக்கிறவன் யார் செய்யணும்? இதை வந்து இந்த ஒரு கவுன்சிலர் செய்யணும். இப்போ இதான நேரத்தில் போயிட்டு இவன் வந்துட்டு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு எங்கே என்ன இது, எங்கே என்ன பிரச்சனை, இதெல்லாம் இவன் செய்கிறான். இவனுக்கு வந்து கமிஷன் வாங்கவும் அதை வாங்கவும், எவனா எங்கே ரோட்டில் கடை போடுறான் அவனை மிரட்டி துட்டு வாங்க, இதுவே இப்படியே இவனுங்க கதை போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பேச வந்தது வந்து தலைவரை பற்றி பேச வந்தோம். இந்த படிப்படியாக அவர் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ 49ல் வந்து ராஜகுமாரியிலேருந்து அடுத்து அப்படியே படங்களை மருதநாட்டு இளவரசி இப்படி இப்படி நடிச்சுட்டு வந்து கடைசியாக அவர் வந்து 52க்கு அப்புறம் நம்ம இவர் டிவி நாராயணசாமி மூலமாக அண்ணாவினுடைய தொடர்பு ஏற்பட்டு அவர் அண்ணாவுக்கும் அவருக்கும் ஒரு அண்ணன் தம்பி உறவுகளாகி அப்புறம் அப்படியே இது பார்த்திங்கனாக்கா அப்படியே அவருடைய திரைப்படங்களுடைய பாடல்களை பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நம்ம வந்து அவர் வந்து ஒரு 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 பாதை, இந்த பாதை இது போனால் எனக்கு இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ற அந்த நோக்கத்துடனே எழுதப்பட்ட பாடல்களே கிடையாது. மலைக்கள்ளன்லேயே அப்படி ஒரு பாடல் இருக்கும், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுதந்திரம் வாங்கி கிட்டத்தட்ட 4 வருஷம் தான் ஆகுது. 48 53 54 அந்த படம் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்படி அவர் தனக்குன்னு ஒரு இது, ஆனால் ஒரு கொள்கையாக வச்சுருந்தார். நல்ல கருத்துக்களைத்தான் வந்து இந்த திரைப்படத்தின் வாயிலாக நாம் வந்து இதை வந்து கொடுக்கணும். அதாவது இது வந்து சமுதாயத்தை வந்து சீரழிக்கக்கூடிய அளவில் வந்து எதையுமே எந்த கருத்தையும் நாம் வந்து பதிவு செய்திடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவருடைய வெற்றிக்கு வந்து பாதையிட்டதுன்னு சொல்லலாம். அதுதான் அவருடைய இதுவே. அப்படி தொடர்ந்து அப்படி இப்போ படங்களை வந்து இது வருது. அப்புறம் இவர் தேவர் படம் எடுக்கிறாரு லைனாக வரிசையாக அவர். அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் நாடோடி மன்னன் எடுத்தார். இது இந்த இயக்கத்தின் சார்ந்த ஒரு கொள்கைகளை வந்து அந்த கொள்கைகளுக்காகவே எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி திமுகவினுடைய கொள்கைகளை அண்ணாவினுடைய இதில் வந்து அவர் என்ன நினச்சாரோ அதை அப்படியே வந்து அந்த கொள்கைகளை இது பண்ணார். ஏன்னா அது அந்த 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 கதையினுடைய திரைக்கதை வசனகர்த்தா யாருன்னா நம்ம மரியாதைக்குரிய மறைந்த கவியரசு கண்ணதாசன். யார் யாருக்கோ கவியரசு கவி பேரரசுன்றாங்க. கவியரசு அப்படின்னு சொன்னால் அந்த புவியில் அவர் தான் கவியரசு. அவர் தான். கண்ணதாசனுக்கு மிஞ்சின ஒரு கவிஞனை வந்து இந்த இந்த இதில் வந்து நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த அந்த ஒரு அற்புதமான ஒரு கவிஞர் அவர். அவருடைய திரைக்கதை வசனம் தான் வந்து நம்ம நாடோடி மன்னனில் பார்த்திங்கன்னா அவர் வந்து பின்னால் வந்து பிரமாதமான பாடலாசிரியராக உருவானார். அதுக்கு முன்னாடி வந்து நல்ல திரைக்கதை வசனகர்த்தா அவர். நல்ல தலைவருக்கு வந்து சூப்பர் ஹிட்டு கொடுத்தது வந்து கண்ணதாசனுடைய திரைக்கதை தான், வேறு எதுவுமே கிடையாது. ஆமாம், நாடோடி மன்னன் திரைக்கதை வசனம் வந்து கவியரசு கண்ணதாசன் தான். மதுரை வீரன் அவருடைய கதை திரைக்கதை வசனம் தான். மன்னாதி மன்னன் அவருடைய திரைக்கதை வசனம் தான். இதெல்லாம் பாருங்கள், எப்படி பாருங்கள். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த திருடாதே கூட வந்து திரைக்கதை வசனம் வந்து இவர் தான், கண்ணதாசன் தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக நான் அந்த கொஞ்சம் நினைவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரொம்ப முதல் முதல்ல தலைவர் அறிமுகமான சமூக படம். ஏன்னா அப்படி இவர் அப்படியே தொன்று தொட்டு அப்படியே வந்து அடிப்படையிலேயே வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த அந்த கொடை உள்ளம் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் வந்து அவர் வந்து இன்றைக்கும் வந்து நம்ம வந்து அவரை வந்து ஒவ்வொரு சமயமும் வந்து நம்ம வந்து நினைவு கூற கடமைப்பட்டிருக்கோம். எப்போதுமே வந்துட்டு ஒரு நல்ல மனிதர்கள் வந்து எப்போதுமே வாழ்நாளில் எல்லாருடைய நெஞ்சங்களிலுமே நிறைந்திருப்பாங்க. திமுகவை சேர்ந்த ஒரு பொதுக்குழு உறுப்பினர் ரிங்டோன் வந்து எம்ஜிஆர் படப்பாடல். இதில் வந்து ரயில் பிரயாணத்தில் போகும்போது பார்க்குறேன். அப்போ இப்போ பாட்டு என்னடா இது எம்ஜிஆர் பாட்டு படிக்குதுன்னு பார்த்தாக்கா எம்ஜிஆர் பாட்டை அந்த ஆள் பார்த்துட்டு இருக்கிறான். இப்படி வந்து அவருடைய அந்த ஒரு நன்மதிப்பு, எல்லோரையும் வந்து அரவணைத்து செல்வது, யாருக்கிட்டேயும் வந்து அன்பு கருணையினுடைய திருவுருவமே தலைவர் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வந்து இருந்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து நாம் வந்து அப்பப்போ வந்து அடிக்கடி வந்து நினைவு அவர் சம்பந்தமான தொடர் வந்து ஒன்று தொடர்ந்து போடலான்னு இருக்கேன். இன்னும் நான் வந்து எனக்கு வந்து இந்த நான் ஏன் பிறந்தேன் அந்த புஸ்தகத்தை வந்து வாங்க போகிறேன். போகிற இடத்துல எங்கே போனாலும் வந்து ஒரு பாகம் இருக்குது, ரெண்டு பாகம் இல்லாமல் இருக்குது. ஒன்று இருக்குது, இல்லைன்னா ரெண்டு இருக்குது. அதனால் என்னால் அதை வந்து அந்த அந்த புத்தகத்தை வாங்கின உடனே அந்த அந்த நான் ஏன் பிறந்தேனை வந்து அது ஒரு தொடராகவே இந்த காணொலியில் பதிவு செய்யலான்னு இருக்கிறேன். அதனால் வந்துட்டு தலைவருடைய அந்த இதை வந்து இயக்கம் வந்து இந்த மண்ணில் வந்து வீரியத்தோடு இருக்கணும். அவர் அடுத்து வரக்கூடிய எடப்பாடியார் தலைமையிலான எம்ஜிஆரினுடைய அரசு வந்து இங்கே அமையணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய இதுவாக இது பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த காணொலியெல்லாம் பதிவு போட்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஊடகங்களில் எம்ஜிஆர் டிவின்னு வச்சுருக்கிறானுங்க. இந்த அதிமுகவுக்கு எதிர்ப்பாக தான் வந்து யாரை கூப்பிட்டு உட்காந்து பேசணுமோ பேசுகிறேன். அதே மாதிரி விஜய் சந்தர்னு ஒருத்தர் பேசுகிறாரு. அவரும் வந்து தன்னை வந்து எம்ஜிஆரை வந்து அது எப்போ அவர் ஏதோ சொல்ல காணொலியெலாம் நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். ஆனால் அவர் வந்து கடைசியில் என்ன பண்ணுறாருனாக்கா ஒரு முட்டுக்கட்டையாக இவங்கள வச்சுட்டு இருக்கணும், அவங்கள வச்சுட்டு இருக்கணும் அப்படின்றாரு. எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கணும், திருடனெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஒரு இதுன்றது எனக்கு வந்து புரியல. ஒரு இயக்கம் ஒரு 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 போர்ப்படை இருக்குதுன்னா அந்த போர்ப்படைக்கு வந்து அந்த தளபதி என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்கணும். அதனுடைய வெற்றியினுடைய வியூகமே அந்த தளபதி தான் சொல்லுவார், இப்படி போ, அப்படி போ, அப்படி போ, அப்படி போன்னு சொல்லிட்டு. என்ன அந்த மாதிரி திப்பு சுல்தானுடைய படை வந்து இப்போ ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இந்த ரெண்டுமே வந்து வெற்றியினுடைய இதை வந்து அவங்க படிக்கட்டுகளை தொட்டுட்டு இருக்கும்போது அவங்களுடைய சொந்த இதுவாக இருந்தது. ஆனால் அதே பாருங்கள், அவங்க அந்த அந்த பக்கத்தில் இருக்கவங்களுடைய ஒரு சில இதெல்லாம் இது பண்ண உடனே பின்னால் வந்து அவருக்கு வந்து கூட இருக்கிறவங்களே வந்து சதி பண்ணி தான் வந்து திப்பு சுல்தான் வந்து வீழ்ச்சி அடைகிறார். அந்த மாதிரி யார் வந்து சதி பண்ணுவாங்களோ அவங்களெல்லாம் வந்து கூட அந்த இயக்கத்தில் வந்து சேர்த்துக்கணும் இந்த மாதிரி. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் புகைப்படம், எம்ஜிஆருடைய இது, எம்ஜிஆர் டிவி இந்த மாதிரி தான் நடத்துகிறாங்க. ஆனால் நடத்துகிறவங்க வந்து இந்த இயக்கத்துக்கு வந்து பின்னடைவை தான் வந்து ஏற்படுத்துகிறாங்களே ஒழிய அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த மரியாதைக்கு வந்து அவங்க என்ன சொல்லணும்னா எதுவுமே கருத்து எதுவுமே பதிவு செய்யாமல் அவர் சம்மந்தமான கருத்தை மட்டும் அவங்க வந்து பதிவு செய்யலாம். ஆனால் வந்து இப்படி வந்து இவர் இப்படி பண்ணுறாரு, அவர் அப்படி பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து எடப்பாடி தான் வந்து இந்த இயக்கத்தினுடைய தலைமை தளபதி எல்லாமே அவர் தான். ஒற்றை தலைமை தான் இந்த இயக்கத்துக்கு. அவர் தான். அவர் பின்னாடி வந்து அணிவகுத்து நிற்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும். இது என்ன ஏன் அப்படின்னு சொன்னாக்கா இது எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம். அந்த இயக்கம் வந்து இந்த மண்ணில் வந்து தோல்வி அடையக்கூடாது. அவர் வந்து இந்த இந்த இன்னும் இல்லை, இன்னும் 100 ஆண்டுகள் போனார். ஒரு கந்தசாமி, ஒரு குப்புசாமி, ஒரு காதர் பாட்சா, ஒரு முனவர் பாட்சா, ஒரு அக்பர், யார் இந்த இங்கே தலைமை இருந்தாலும் இந்த மண்ணில் வந்து அவருடைய ஆட்சி தான் இருக்கணும். அவருடைய ஆட்சி அதுதான் மக்களாட்சி. மக்களாட்சினாக்கா எம்ஜிஆருடைய அரசு தான் மக்கள் அரசு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இதில் 64 வயசில் நான் வந்து 77லேருந்து அவருடைய ஆட்சியை நான் வந்து சந்தித்தேன். 10-12 ஆண்டுகள்.
ஒரு சிறப்பான ஒரு அரசு அப்படின்னு சொன்னால் மக்களுக்காகவே, மக்களுக்கான அரசு, மக்களால் உருவாக்கப்பட்ட அரசுனாங்க அந்த அரசு எம்ஜிஆருடைய அரசு. அதுக்கு அடுத்தபடியாக அந்த அம்மா வந்தாங்க. அவங்களுடைய அரசு வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி. எடப்பாடியார் இருந்தார், அவரும் இருக்கும்போது நல்ல ஒரு இதுதான் இருந்தது. எந்த விதமான மக்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் கிடையாது. அதனால் வந்துட்டு இப்படி இந்த மாதிரி வந்து இந்த இயக்கத்தை வந்து பின்னுக்கு தள்ளக்கூடிய இந்த ஊடகங்கள், இந்த காணொலிகளில் பதிவிடுறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தயவு செய்து உங்களை வந்து நான் கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரியான பதிவுகளை இந்த இந்த இயக்கத்தை வந்து பின்னுக்கு தள்ளக்கூடிய இதெல்லாம் நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து நீங்கள் இனிமேலாவது செய்யாமல் இருப்பீங்க. அப்படியே நீங்கள் இப்போ அந்த மாதிரியான பதிவுகளே நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தாலும் நிச்சயமாக வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி அமையும். அதுக்கு எம்ஜிஆரினுடைய ஆசி வந்து உதவி புரியும். நிச்சயமாக நிச்சயமாக உதவி புரியும். நீங்கள் வந்து எப்போதுமே திருந்துறவங்கள தான் திருந்துவாங்க. தலைவர் தான் தலைவர், அவர் உருவாக்கிய இயக்கம். அதில் என்ன அங்கே என்ன அவர் என்ன எடப்பாடியார் என்ன தன்னுடைய குடும்பத்தையே கொண்டு வரப்போகிறாரு? கிடையாது. அதனால் வந்துட்டு இந்த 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 இது வாழும்போது அவர் வந்து யாரும் வெறுக்கலை, அவர் மறைந்த பின்னும் யாரும் வந்து அவரை மறக்கலை. அப்படிப்பட்ட தலைவனுடைய இயக்கம் இந்த மண்ணை ஆள வேண்டும். நன்றி. RTS.